புடவை புடவை, தமனா புடவை இருக்கு, நமிதா புடவை இருக்கு, திரிஷா புடவை இருக்கு. வா வா, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
ஹலோ புடவைக்காரே,
வா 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 வா.
நமிதா புடவைன்னா என்னன்னு?
டேய் மான கட்டவனே, புடவை வாங்க வந்தியா போட்டு வாங்க வந்தியா?
புடவை வாங்கத்தானே வந்தேன்.
அப்ப பேசா புடவை வாங்கிட்டு போடா.
பிடிச்ச புடவை தானே வாங்க முடியும்.
ஆஹா, இவன் ஒரு ஆளு தினுசா இருக்கானே, ஒருவேளை உனக்கு திரிஷா புடவைத்தையும் பிடிக்குமோ? சொல்லி பாப்போம். தம்பி, திரிஷா புடவைங்கிறது. டேய், இதுக்கு ஏன்டா வாய ஆண் புழக்கிற? நான் என்ன சொல்ல வரேன்னா, சிறுசா இருக்கிற உடம்ப பெருசா காட்டும்னு சொல்ல வாரேன்.
ஓ அவ்வளோதானா? எனக்கு தமிழா புடவே கொடு.
நீ பணத்தை கொடு. ம், இந்தா.
இல்லை முந்நூறுரூவா இருக்கு.
சரி போ போ. ச்சே, சுத்த சோம்பேறி பயலா இருக்கானே இவன்ட்ட என்ன இவன் பொண்டாட்டி எப்படி வாழ்றாளோ.
புடவைக்காரே,
யாரு?
இங்க வரோம்.
ஆஹா, கழுத்துல செயின் ஒளி அடிக்குதே, தொழில ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதே. பாட வெயில்ல தெரிஞ்சிட்டு வந்தா புனியவதி நீ இந்த ஆத்தா உட்கார வைக்கிற. இது நமிதா புடவை, இது திரிஷா புடவை, இது தமனா புடவை. எதுமா வேணும்?
புது புடவை எதுவும் இல்லையா?
அது புடவை வைக்க வந்த ஒன்றையில கேட்கணும். நான் உன் கழுத்துல எடுக்கிற செயினை கழட்டிட்டு போக வந்திருக்கேன், என்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி டீச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க.
என்ன புடவைக்காரே இப்படி யோசிக்கிறீரு?
அம்மா, புது புடவை இருக்கு, காட்டுறேன். இந்தாங்க, எப்படி இருக்கு? இத பாருங்க, எப்படி இருக்கு? பாடு ரெட்டா பாடு. இங்க பாருங்க, காரைக்குடி பட்டுச்சேலை கட்டிட்டு போனா பளபளன்னு இருக்கும்.
இது கொஞ்சம் பரவாயில்ல. என்ன ரேட்டு?
ஒரு சேலை ஐநூறு ரூபாமா.
ஒரு சேலை ஐநூறு ரூபாயா?
அம்மா, ரெண்டு சேலை எடுத்தா ஒரு சேலை பிரி.
ஒரு சேலை எடுத்தா
அதுக்கு ஐட்டம் வச்சிருக்கல்ல, இந்த இருக்கு செண்டுமா. அடிச்சா அப்படி மன மன மனன்னு மணக்கு.
ஆ, வாசனை வருமா?
இந்த அடிக்கிறேன். மானங்கட்ட சிரிக்கி புடவைய வாங்கினமா அனுப்புனமான்னு இல்லாம இந்த அரு அறுத்துக்கிட்டு இருக்க. உன்னை அப்படி கொமட்டுல குத்து நானு.
ஆ,
அண்ணா வணக்கண்ணே.
வாயா சேகரு, உட்காரு. உன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். யூனிஃபார்மோட வருவேன்னு பார்த்தேன், இப்படி வந்து நிக்கிற.
அண்ணனை பார்த்துட்டு அப்புறம் போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணலான்னு வந்தேண்ணே.
மரியாதை கொடுக்குற விஷயத்துல அன்னையில இருந்து இன்னைக்கு வரல இப்படிதாயா இருக்கிற. சேகரு, ஏற்கனவே இருந்த இன்ஸ்பெக்டர் தொழில் பண்ண விடாம ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தான். அதான் உன்னை வர வச்சேன்.
விடுங்க அண்ணே, அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே ஒரு இடைஞ்சலும் இருக்காது. நீங்க நிம்மதியா தொழில் பண்ணுங்க.
அதாயா வேணும். சேகரு, குவார்டர்ஸ் எல்லாம் வேணாம், நம்ம வீடு இருக்கு, அதுலயே நீ தங்கிக்க.
சரிண்ணே,
கோபாலு, நம்ம வீட்டு சாவி அவர்கிட்ட கொடுத்துரு.
ஆ
வீட்டுக்கு என்னென்ன சாமான் தேவைன்னு அவர்கிட்ட கேட்டு அத்தனையும் வாங்கி போட்டுரு.
சரிங்கண்ணே.
என்ன சேகர், சரிதானே? ஆ, நீ போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு தகவல் சொல்லு.
ரொம்ப சந்தோஷண்ணே. கண்டிப்பா வரேண்ணே.
ஆ ஆ ஆ போயிட்டு வா.
ஹலோ செல்வமா?
என்னல
அன்னைக்கு பணம் வாங்கினல, அந்த புள்ள ஃபோன் பண்ணுதுல.
ஒருவேளை அந்த புள்ள ஃபெயில் ஆயிருக்குமோ?
இன்னைக்கு ரிசல்ட் இல்ல.
நான் தான் அன்னைக்கே சொன்னோம்ல, கேட்டா
நீ வாய மூடல. பிச்சண்ணே, இந்த பேப்பர் எடுண்ணே.
இந்தாப்பா பேப்பர்.
டேய், அந்த புள்ள பாஸ் ஆச்சுல.
அப்புறம் என்ன, பாஸ் பண்ண வாத்தியாருக்கு ட்ரீட்டுக்கு இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் கேள்ல.
உன் மூஞ்சில சாணியை கரைச்சு ஊத்த, மூடிட்டு வேலையை பாருல. ஹலோ.
ஹலோ செல்வமா?
ஆமாங்க,
நான் தேவி பேசுறேங்க. எங்க ஃபோன் பண்ணா கட் பண்றீங்க?
ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன், அதான். இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்குமே, பாஸ் ஆயிருப்பீங்களே.
ஆமாங்க, அத சொல்றதுக்கு தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
எனக்கு எப்போ தெரியுங்க நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னு. ஒரு தடவை சொன்னேன்னு வச்சுங்களேன், சொன்ன மாதிரியே நடப்பேன். இப்போவாது என்ன நம்புறீங்களா?
ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க?
அண்ணா நகர்ல இருக்கேங்க.
நான் மில்லர்புரத்துல இருக்கேன், வர முடியுமா?
ஆ வரேங்க.
ஏய் வா போலாம்.
எங்க?
அதான் அந்த பொண்ணு உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரலாம்.
போல, மூடிட்டு வேலையை பாப்பியா?
போல போ. அந்த பொண்ணு லக்கில் பாஸ் ஆயிருக்கு. நொக்குரு நொக்குல கணேசா காப்பாத்துறேன்னு ஏன்டா தான் ஓடி வரணும் பாரு. என்னண்ணே
அருவா காட்டினா அந்த அதிர்ச்சியிலே போய் சேர்ந்துருவேன். நீ எல்லாம் வீர மாதிரி பேசுறியாக்கா, வேலையை பாரு.
போயா தூர.